ஸ்ரீஹரயே நமஹ. சொல்லும் தனையும் தொழுமின் விழும் உடம்பு செல்லும் தனையும் திருமாலை நல்லிதழ் தாமத்தால் வேள்வியால் தந்திரத்தால் மந்திரத்தால் நாமத்தால் ஏத்துதிரேல் நன்று நன்று பிணி மூப்பு கையகற்றி நான்கூழி நின்று நிலமுழுதும் ஆண்டாலும் என்றும் விடல் ஆழி நெஞ்சமே வேண்டினேன் கண்டாய் அடலாழி கொண்டான் மாட்டன்பு அன்பாழி யானை அணுகனும் நா அவன் தன் பண்பாழி தோள் பரவி ஏத்தென்னும் முன்பூழி காணானை காணென்னும் கண் செவி கேள் என்னும் பூணாரம் பூண்டான் புகழ் புகழ்வாய் பழிப்பாய் நீ பூந்துழாயானை இகழ்வாய் கருதுவாய் நெஞ்சே திகழ் நீர் கடலும் மலையும் இருவிசும்பும் காற்றும் உடலும் உயிரும் ஏற்றான். வா கல்யாண ஸ்ரீனிவாச பெருமாளே, உன்னை கொண்டாட ஆசைப்பட்டாலும் மந்திர தந்திரங்கள் ஏதும் அறியேன். ஏதோ இரண்டு பூவை மாலை கட்டி சாத்தி ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கோவிந்தான்னு உன் பெயரை சொல்லி கூப்பிடுகிறேன். மகிழ்ச்சியாக இருந்தால் உன்னை புகழ்கிறேன், வருத்தமாக இருந்தால் உன்னை இகழ்ந்து பழிக்கிறேன். ஆனாலும் உன்னையே தான் நினைக்கிறேன். நீ என்னை எந்த நிலைமையில் வைத்தாலும் என்னுடைய உரிமை உன்னுடையதானே அப்பா. இந்த உலகே உனக்குள்ளே தானே அடங்கும் என்றால் நானும் அதில் அடக்கம் தானே அப்பா. எப்போதும் உனக்கு பிடித்தவனாக என்னை வைத்துக் கொள்ளேன் என் தெய்வமே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கல்யாண ஸ்ரீனிவாசா காருண்ய வெங்கடேஷா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.